தேர்தல் ரொம்ப குறைவான நாட்கள் தான் இருக்குது. ஏன்னா ஜனவரின்னு வந்துட்டாவே உங்களுக்கு தேர்தல் வந்துடும். அதனால் நம்ம முன்கூட்டியே வேலையை செய்ய வேண்டியது இருக்குது. களத்தை தயார் செய்கிற வேலை தான் இது. முன் கள தயாரிப்பு தான் அது. கட்சி பிள்ளைகளை சந்தித்து கொஞ்சம் ஊக்கப்படுத்தி வேகமாக ஓடணும். வளர்ந்துக்கிட்டே இருக்க முடியாதுல்ல, வெல்லணும்ல, அதுக்கான வேலை தான் அது.
தொடர்ந்து ஒவ்வொரு தேர்தலையும் நாம் தமிழருடைய வாக்கு வங்கி அதிகரிச்சுட்டே இருக்கு. இந்த முறையாவது உறுப்பினர்களை சேர்க்கணும் அப்படிங்கிற, அதாவது நாடாளுமன்றத்தில் உறுப்பினர்களை எடுக்கணுங்கிற ஒரு முனைப்புல இருக்கும்போது
அந்த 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 என்ன சொல்கிறது, அந்த வெறியும் அந்த நம்பிக்கையும் தான். அதுக்கு தான் வேலை செய்கிறோம்.
இந்த இந்திய கூட்டணி அப்படிங்கிறது, அதே போன்று பாஜகவுடைய அந்த அசர் பலத்திலான கூட்டணி, இது ரெண்டையும் சந்தித்து மக்களை மட்டுமே நம்பி நாம் தமிழர் போட்டியிடுது.
அதான்.
வெற்றி வாய்ப்பை எந்த அளவுக்கு நம்பி இருக்கோம் நம்மளுடைய தேர்தல் பணிகள்?
இல்லை, நம்ம அப்படி பண்ண முடியாது. முழுமையாக மக்களை நம்பி மக்களை நேசிக்கிறவங்களுக்கு இது இந்த கூட்டணிகள்லாம் தேவையில்லை, அது தேவையில்லை. இதுக்கு முன்னாடி நிரூபிச்சிருக்காங்க. அம்மையார் ஜெயலலிதா 14ல் வந்து தனிச்சு தான் நின்னாங்க. 37 இடம் வென்றாங்க அவங்க, உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அரவிந்த் கெஜ்ரிவால் வந்து தனிச்சு தான் போட்டிடுறாரு, அவராலையும் வெற்றியை தொட முடியுது. தனிச்சு நிற்கிறாங்க, கூட்டணியோடு நிற்கிறாங்கங்கிறத மக்கள் கவனிக்கிறது இல்லை. உங்கள் தமிழ்நாடு அரசியலை பொறுத்த வரைக்கும் இறுதியாக தீர்மானிக்கிறது பணமாக இருக்குது. இப்போ அந்த அந்த அரசியலையும் முறியடிக்கணும். அது ஒரு காலகட்டத்தில் வெறுப்பாகும். இவங்க என்ன காசை கொடுப்பாங்க. இப்போ தேர்தல் நேரத்தில் வாக்குக்கு 1000 கொடுக்குறீங்க, ஆட்சிக்கு வந்தால் அப்போ 500 1000 கொடுக்குறேன்னு சொல்கிறீங்க. அது ஏதோ காசை கொடுத்து வாங்குறது தானே அது எப்படியோ. இப்போ இதையெல்லாம் நலத்திட்டம்ங்கிற பேரில் வந்து கொண்டு வருவதை ரொம்ப கொடுமையாக இருக்குது. அதை தேர்தல் ஆணையமும் அனுமதிக்குது, நீதிமன்றமும் அனுமதிக்குது. இது எப்படி இந்த கொடுமையை நீங்கள் எப்படி அப்போ நல்ல அரசியல் பிறக்கும், நல்ல அதிகாரம் வரும்? ரொம்ப கஷ்டம். அதை முறியடிக்கணும். அதுக்கு கூட்டணி கட்சிகள் அதை செய்ய முடியாது. மக்களின் மனத்தில் எழுகிற புரட்சி தான் இதை புரட்டி போடணும். அதுக்கு தான் நம்ம வேலை செய்யணும். அதுக்கு ஒரு தலைமுறையை தயார் செய்யணும், இவரை தயார் செய்யணும். அது வேறு வழி கிடையாது.
சார், பல்வேறு மக்கள் பிரச்சனைக்கு முன்னெடுத்து நாம் தமிழர் போராடிட்டு இருக்கோம். என்எல்சி பிரச்சனைக்கு இது வரைக்கும் போராடலை அப்படின்னு ஒரு.
இல்லை இல்லை, போராடலைன்னு இல்லை. முதல்ல பிரச்சனை வரும்போது முதல்ல நாங்கள் தான் போராடணும். பாமகவும் நாங்கள் தான் போராடணும். இப்போ ஐயா போராடிட்டார். நான் உங்களுக்கு தெரியும், தொடர்ச்சி சுற்றுப்பயணத்தில் இருந்தனால அதை விட்டுட்டு வர முடியாது. இப்போ 5ஆம் தேதி போராடுறதுக்கு இது பண்ணும்போது இந்த போராட போகிறோம் அப்படின்னோடனே தடை போடுறாங்க. அந்த இடத்துல 20 நாளைக்கு யாரும் கூடக்கூடாது, போராடக்கூடாது. இப்போ வழி இல்லாமல் நீதிமன்றத்துக்கு போயிருக்கேன். இது என்ன வருதுன்னு பார்த்துட்டு பண்ணணும். நீங்கள் அண்ணாமலை தெரு தெருவாக நடக்க முடியுது, RSS பேரணி நடத்த முடியுது, எல்லாம் செய்ய முடியுது. நான் போராட போகணும்னா அதுக்கு ஒரு இதுக்கு முன்னாடி நடந்ததெல்லாம் உங்களுக்கு சொல்லணும் வேடிக்கையாக. ஆட்சியில் இருந்தவங்க என்ன பண்ணாங்க, அனுமதி கொடுத்துட்டாங்க. போராட கடலூருக்குள்ளே போயிட்டு போது 144 தடை உத்தரவு போட்டு என்னை திரும்பி கைது பண்ணுறாங்க. நீங்கள் போகக்கூடாது, நீங்கள் தானே அனுமதி கொடுத்தீங்க அப்படின்னா, அது அப்போது இப்போது நீங்கள் போகக்கூடாது அப்படின்றாங்க. அதுக்கு அவங்க சரி காரணம் கொடுங்கன்னு எழுதி கொடுத்தாங்க. சீமான் இங்கே பேசுனா மின் உற்பத்தி பாதிக்கப்படும். ஏங்க இதுக்கு ஏதாவது சம்மந்தமில்லாத ஒரு காரணத்தை சொல்கிறீங்களே அப்படின்னு. அப்போ அந்த மாதிரி தான் இது. அது கொடுக்க மாட்டாங்க. அது ஐயா வேறு முற்றுகையிட்டு கொஞ்சம் பிரச்சனை ஆயிடுச்சுல்ல, இப்போ இவன் போய் ஏதாவது பிரச்சனை பண்ணிடுவானோன்னு நினச்சிட்டு ஏதாவது செய்வாங்க. ஆனால் நீதிமன்றத்துக்கு அணுகிறோம், பார்ப்போம். ஆனால் போராடுவோம். 2000 ரூபாய்க்கு வந்துருச்சு கிலோன்னா சாப்பிடுவீங்களா சாவீங்களான்னு ஒன்று இருக்குல்ல. அதை நீங்கள் வாங்க, என் பக்கம் வாங்க, வேளாண்மைக்கு வாங்க, திரும்புங்க. உணவு தேவை, உயிர் தேவை, அதுக்கு வாங்க அப்படின்னா நீங்கள் செல்போன் கொடுக்க திட்டம் இருக்குது, கார் கொடுக்க திட்டம் இருக்குது, ஃப்ரிட்ஜு கொடுக்க திட்டம் இருக்குது, ஏசி கொடுக்க திட்டம் இருக்குது. 130 கோடி மக்களுக்கும் எல்லாம் கொடுக்க நாடு திட்டம் போட்டுகிட்டே இருக்கும். நீரும் சோறும் கொடுக்கறதா திட்டம் வச்சிருக்கியா ராஜான்னா இல்லை. உலகத்தில் கார் இல்லைன்னு எந்த நாட்டில் புரட்சி வந்துருக்கு? ஆனால் நீரும் சோறு இல்லைன்னா எந்த நாட்டில் புரட்சி வராமல் இருந்திருக்குது? எத்தியோப்பியா எடுத்துக்கோங்க, சோமாலியா எடுத்துக்கோங்க, நைஜீரியாவை எடுத்துக்கிறங்க, அண்மையில் இலங்கை எடுத்துக்கிறங்க, எல்லா நாடுகளையும் வெடிக்கும். அப்படி ஒரு நாள் இந்த நாடு வெடிச்சதுன்னா கஷ்டம். அங்கெல்லாம் மக்கள் தொகை குறைவு. வெனிசுலாலாம் என்ன பாடுபட்டாங்கன்னு தெரியுமில்ல, ஒரு விலங்குகள் கிடையாது, எல்லாம் சாப்பிட்டாங்க. உங்களுக்கு ஒரு காட்சி சொல்றேன், தெருவெங்கும் பணம் கொட்டி கிடக்கு, குனிஞ்சு எடுக்கலை. ஆனால் அது மேலே மிதித்து ஓடினாங்க மக்கள். எங்கே ஓடினாங்கன்னா எங்கே உணவு பண்டம் இருக்குதோ அந்த கடையை உடச்சி ரொட்டி துண்டுகளுக்காக அல்லாடிட்டு இருந்தாங்க. அந்த நிலை எனக்கு வந்துடக்கூடாதுன்னு நினைக்கிறேன். என் பிள்ளைகளுக்கு, எனக்கு பின்னாடி வர என் தலைமுறைக்கு இருந்துடக்கூடாதுன்னு நினைக்கிறேன். அதுதான் பிரச்சனைங்க. அதுக்கு நம்ம நாடு அதை சிந்திக்காது. ஏன்னா அதுக்கு அந்த இடத்த நோக்கி நகர்வது தான் வளர்ச்சி. பயிர் காக்கணும், உயிர் காக்கணும், அறிவை வளர்க்கணும் அப்படிங்கிற எண்ணமே உங்களுக்கு கிடையாது. அதை விட்டுட்டு மருத்துவம் கல்வியை தாரை வார்த்து கொடுத்துட்டு இதை கொடுத்துட்டு அப்படியே வேளாண்மை செய்யறதுனால முதலாளியர் தான் செய்ய விடும், நம்மளை செய்ய விடாது. இப்போ விதை இல்லை, சின்சாண்டோ மேன்சாண்டோ நிறுவனத்துக்கு போயிடுச்சு, மரபணு மாற்றப்பட்டிருக்கு, ஏற்கனவே பிளாஸ்டிக் அரிசி, இதில் செறிவூட்டப்பட்ட ஒரு அரிசி. அது என்னது செறிவூட்டுறது? செறிவூட்டப்பட்ட அரிசி சாப்பிட்டா இரும்பு சத்து வரும்ன்ற. இரும்பு சத்து எனக்கு குறைவாக இருக்குன்னு உனக்கு யார் சொன்னது? நான் கேட்டேன், நான் இரும்பு சத்து குறையா இருக்கு. 2 பேரிச்சம்பழம் 2 பாதாம் பருப்பு சாப்பிட்டா எல்லா சத்தும் வந்துட போகுது. ஈரல், ஆட்டு ஈரல் சாப்பிட்டா வந்துட போகுது. சோறுட்டி சாப்பிட்டா அதிகப்படியான எல்லாம் எங்கள் கீரை வகைகளை சாப்பிட்டா எல்லா இரும்பு சத்தும் வந்துட போகுது. அதை விட்டு செறிவூட்டப்பட்ட அரிசியை கலப்பாங்களாம். இப்போ அண்மையில் ஒரு காணொலி பார்த்தேன், ஒரு தம்பி ஆந்திராவில் லாரி விட்டு போனவன், அண்ணே சாப்பிடணும் உருட்டி போடுறான், குதிக்குது சோறு, பிளாஸ்டிக் அரிசி.
எல்லாம் நல்ல அரிசி சோறு சாப்பிடும்போதே செரிக்க மாட்டேங்குது, ஜெலிசில் குடிக்க வேண்டியது இருக்குது, பிளாஸ்டிக்கை சாப்பிட்டு சாக வேண்டியதான்.
சார், சமீபத்தில் நீங்கள் இஸ்லாமியர்கள் மற்றும் கிறிஸ்தவர்கள் குறித்து அவதூறாக பேசினதா மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு சொல்லி ஜவஹர்லால் வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காரு.
சரி, மன்னிப்பு கேட்டேன்னு வச்சுக்கிறேன், மன்னிப்பு கேட்டேன், அப்புறம் எனக்கு ஒரு ஓட்டு போட்டுருவீல்ல? சொல்லுங்கள், போட்டுருவீல்ல? வருத்தப்பட வேண்டியது, வருத்தம் தெரிவிக்க வேண்டியது என் மக்கள் தான். என் போன்ற பிள்ளைகளை, இங்கே நிற்கிற இத்தனை பிள்ளைகளை நடுத்தருவில் நிறுத்தினது யார்? நிறுத்தினது யார்? தொண்டை வலிக்கு நெஞ்சு வலிக்கு கத்த வச்சது யார்? சொல்லுங்கள், நீங்கள் சொல்லுங்கள். நீங்கள் அநீதிக்கு எதிராக உருவாக்கப்பட்ட மார்க்கங்களே வந்து இஸ்லாம், கிறிஸ்தவம் ரெண்டு சமயங்களும் தான். ஒன்று மார்க்கம், ஒன்று சமயம். இஸ்லாமுங்கிறது மார்க்கம் என்பது நல்வழின்னு அர்த்தம். இப்போ நீங்கள் அநீதிக்கு எதிராக எங்கே போராடி இருக்கீங்க? அநீதியை கண்டு அச்சம் கொள்ளாமல் துணிந்து எதிர்த்து போராடுகிறவன் எவனோ அவனே உண்மையான ஜிகத்து. இது நான் சொல்லலை, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். அந்த வழியில் நின்று போராடிய ஒருத்தன் தமிழ்நாட்டில் இருந்தானா அது எங்கள் அண்ணன் பழனி பாபா தான். அவனே நீங்கள் பேசுறது இல்லையே, அவனே மதிக்கலையே, அவனே அநியாயமாக சாகவிட்ட ஆளுங்க தானே நீங்கள். நான் ஒருத்தன் தான் பேசிட்டு இருக்கிறேன் அவரை. ஏன்னா அவர் திமுகவை எதிர்த்துட்டார், கடுமையாக எதிர்த்துட்டார். அதனால அவரை பேசுனா என் கூட்டணியில் போய் இருக்க முடியாது. மானமுள்ள ஒரு தமிழன் திமுகவுக்கு ஓட்டு போடுவானான்னு கேட்டார். வேணா வலைவெளி உங்களுக்கு அனுப்பி வைக்கிறேன். அவன் பேசுவான்டா, அவன் கதை வசனம் எழுதுவான், குஷ்புவோட கூட கூட்டணி வைப்பான்டா, அவன் நமக்காக நிற்பானா அப்படின்னு பேசுனதெல்லாம் இருக்கு. அதனால நீங்கள் அவரை பேச மாட்டீங்க. அவரை விடவா நான் பேசிட போகிறேன்? அவரே உங்களுக்கு ஒரு பொருட்டு இல்லை, நான் ஒரு பொருட்டா? எத்தனைக்கு மன்னிப்பு கேட்டால் சரியாயிருமா? வருத்தப்பட வேண்டியது நீங்கள். நீங்கள் போய் உட்கார்ந்துக்கிட்டு முதல்ல எங்கள் அண்ணன் ஜவஹர்லா பேசுனதை முதல்ல கருணாநிதியை பற்றி பேசுனது, திமுக பற்றி பேசுனது முதல்ல கேட்டு பாருங்க. முதுகில் குத்துன துரோகின்னு பேசியிருக்காரு. அந்த துரோகிக்கு பக்கத்தில் போய் நீங்கள் ஒரு சீட்டு. அது எனக்கு உரிமை இருக்குது, உறவு இருக்குது, வலி இருக்குது, ஆதங்கம் இருக்குது, ஆத்திரம் இருக்குது, அதில் நான் பேசுகிறேன். நீங்கள் இப்படி பண்ணிட்டீங்களேன்னு யார் வேணாலும் செஞ்சுருக்கலாம். ஆனால் இந்த ரெண்டு இஸ்லாமிய கிறிஸ்தவ மக்கள் செஞ்சிருக்கவே கூடாது இந்த தவறு. திரும்ப திரும்ப கருணாநிதி இந்த அது அந்த காங்கிரஸ் 18 விழுக்காடு வாக்கு நாதியற்று இவங்க நமக்கு தான் போடுவாங்கன்னா அவன் முடிவு பண்ணிட்டான், ஃபிக்ஸ் ஆகிட்டான். நான் தான் கேட்கணும், ஒரு நல்லது சொல்ல சொல்லுங்கள், ஒரு நல்லது. இந்த காங்கிரஸ் இடித்தது பாரதிய ஜனதா, RSS, BJP, Babur மசூதி இடிக்க அனுமதிச்சது யார்? நான் உங்ககிட்ட கேட்குற ஒரு தம்பியாக கேட்குறேன். நான் ஆளுநர் மாளிகை முற்றுகிட்ட அனுமதிக்கிறீங்களா? பனங்கல் மாளிகைக்கிட்டே நீ நிறுத்திடுறீங்க. நான் இலங்கை தூதரத்துக்கு முற்றுகையிட விட்டால் ஒரு இடத்த கொடுத்து இங்கேயே போராடுன்னு ஒரு பேரிகார்டு போட்டு தடுத்து அனுப்பிடுறீங்க. அப்போ நீ எப்படி நீ கரசேவைக்காரனுக்கு அனுமதி கொடுத்து மேலே ஏறி பாபர் மசூதியில் இடிக்கிற வரைக்கும் அனுமதிச்ச? இராணுவத்துக்கு இருக்குது, அந்த ஸ்டேட் போலீஸ் என்ன, அங்கே இருக்கிற இதெல்லாம் என்ன பண்ண நீ?
அப்போ நீ கூட்டுக்களவாணி பைய. அவர் அடிக்கல் நாட்டுவார் ராமர் கோயிலுக்கு நீங்கள் வாழ்த்துக்கள், கங்க்ராச்சுலேஷன் பண்ணி ராகுல் காந்தி சொன்னதுக்கு. RSS பிராமணர்களின் கூடாரம்னா நீ இப்படி பூணூல் எடுத்து நான் கவுல் பிராமணன் காட்டுறீங்க. என்ன இருக்கு? அவன் சவுண்டு இந்துத்துவா, we are all Hindus அப்படின்னு கத்துவான். இவங்க yes we are all Hindus, that's all your honour. இதில் என்ன மாறுதல் இருக்கு ரெண்டு கட்சிக்கு? கண்ணு முன்னாடி என் இனத்தை கொன்ன கட்சி காங்கிரஸ் ஆட்சி, அதுக்கு கூட நின்று துரோகத்தை செஞ்சது திமுக. அதை நாங்கள் மறந்துட்டு கடந்து போயிடுவோமா என்ன? கடைசியாக என் தம்பியை பிடிச்சி வச்சிருக்கான் பாலச்சந்திரன். இந்த வயசு பிரபாகரன் குடும்பத்தில் ஒருத்தர் கூட உயிரோடு இருக்கக்கூடாதுன்னு சொன்ன ஆள் யாரு? நான் மறந்துட்டு போயிடுவேனா என்ன? அவன் ஓட்டு போட்டால் நான் சைத்துக்கிட்டு ஏற்றுக்கிட்டு இருக்கணுமா என்ன? இப்போ மானங்கட்ட கூட்டம் தானே நாங்கள். அதனால தானே நீ திரும்ப திரும்ப நின்று பாராளுமன்றம் சட்டமன்றத்துக்கு வென்று வென்று போகிற. அதே திமிர் தானே. சரி, கச்சத்தீவுலே வேறு உங்கள் நிலைப்பாடு என்ன? கச்சத்தீவு மீட்பில் என்எல்சியை பேசுனீங்க, நீங்கள் என்எல்சியை பேசுனீங்க. என்எல்சியை இப்போ எதுக்கு இந்த அவசர அவசரமாக தோண்டணும்? இந்த திமுக எத்தனை ஆயிரம் போலீஸை குவிச்சு நீங்கள் தோண்டி விடுவீங்க. எதிர்கட்சியாக இருக்கும்போது என்ன பேசுனீங்க? அந்த போக்கு சரியில்லை. அதனால நம்ம ஆதங்கத்தில் வெளிப்படுத்துகிறோம். அதனால கோச்சிக்கிட்டு இருந்து நீங்கள் எனக்கு ஓட்டு போடல, எப்போ போட்டீங்க, நீ போட போகிறீங்க எனக்கு எப்போ போட்டீங்க? சொந்த பிள்ளைய பட்டினி விட்டு ஊரானு பூட்டி விடுற கூட்டம் தானே நீங்கள். என்னை விட அக்கறையாக நின்று சிஏஏ கொண்டு வந்தது யார்? என்ஏ என்ஆர்சியை கொண்டு வந்தது யார்? கொண்டு வந்தது யார்? காங்கிரஸ். கையெழுத்து போட்டு கூட நின்னது யார்? திமுக. நீங்கள் பெத்து பேர் வச்சிங்க, அவர் வளர்க்குறாரு நல்லா ஊட்டி ஊட்டி மோடி. அடிப்படை யார்? விதை போட்டவன் யாரு? செந்தில் பாலாஜிக்கு ஒரு பிரச்சனை என்னன்னு நீங்கள் டக்குன்னு கூப்பிட்டு அப்படியே சிபிஐ இனிமேல் வந்து தன்னிச்சை இங்கே நடவடிக்கை எடுக்க முடியாது, ஸ்டேட் கவர்மெண்ட் பெர்மிஷன் வேணும்னு சொல்கிறீங்க. அப்படி என்ஐஏக்கு ஒன்று போட வேண்டியதானே? அப்போ உங்களுக்கு ஒரு பாதிப்பு வந்தால் பண்ணுறீங்க. நள்ளிரவில் வந்து நம்ம வீட்டில் நம்ம பிள்ளைகளை அப்புறம் தூக்கிட்டு போகிறானே என்ஐஏ, அதுக்கு ஏன் கேள்வி கேட்கல? அந்த என்ஐஏ கொண்டு வந்து அவன் மேலே வராத கோபம் என் மேலே எதுக்கு வருது? எதுக்கு வருது?
இது வரைக்கும் பேசாத நடிகர் ராஜ்கிரண் கூட இந்த கருத்தை வலியுறுத்தி ஒரு வார்த்தையை தவறாக பயன்படுத்தியிருக்காரு.
அவர் அண்ணன் பெரியவர், அவருக்கு என் வழி அவருக்கு இருக்கா? இருக்கா? அப்புறம் அதனால அதை பேசிட்டு இருக்க வேண்டியதில்லை. சிஏக்கு என்ஐஏக்கெல்லாம் என்னோட வந்து நின்று போராடினாரா? இல்லை சொல்லுங்க. இல்லை, இது முத்தலாக்கு தடை சட்டத்துக்கு வந்து போராடினாரா? வீதியில் நின்னாரா? தேச துரோக வழக்கு வாங்கிட்டு இருக்கிறேன் நான். அதெல்லாம் இல்லை. அவர் பெரியவர், அவர் நினைக்கிறாரு ஏதோ மதத்தை பேசிட்டார் இருக்கட்டும். முழு பேச்சையும் கேட்டாரான்னு தெரியாதுல்ல. முழு பேச்சில் என்ன பேசியிருக்கேன் ஒரு மணி நேரம்ங்கிறது கேட்கணும்ல. ஒரு துண்டு காணொலியை பார்த்துட்டு முடிவெடுக்கக்கூடாது. அது அண்ணன் அவர் என்னை திட்டுறதுக்கோ கோவச்சுக்கிறதுக்கோ உரிமை இருக்குது, பேசிட்டு.
இந்த சினிமாக்குள்ள மாமன்னு ஒரு படம் வந்தது. அந்த படத்துல ஜாதி இல்லைங்கிற ஒரு கருத்து சொன்ன நிலையில அந்த படத்தில் நடிச்சவரே ஏன் ஜாதி அப்படின்ற கொண்டாட்டங்களை சமூக வலைத்தளங்கள்ல அந்தந்த ஜாதிக்கான பாட்டை போட்டு கொண்டாடிட்டு இருக்காங்க. இந்த மணல் இன்னார் ஜாதின்னு சொல்ற போய் இன்னார் ஏன் ஜாதின்னு சொல்லி ஒரு கிளைம் பண்ண நிலைக்கு மாறி இருக்கு. அதை எப்படி பாக்குறீங்க சார்?
ஒரே கருத்து தான் இருக்குது. அதையும் எங்கள் ஐயா தெய்வ திருமகன் முத்துராமலிங்க சொல்லியிருக்காரு. என்ன சொல்கிறாருன்னா, நல்லவனை சாதி பயன்படுத்திக்கிறோம், கெட்டவன் சாதியை பயன்படுத்திக்கிறவான்றாரு. இதை விட ஒன்றும் தத்துவம் உங்களுக்கு இருக்க முடியாது. இப்போ நீங்கள் வென்றுட்டதுனால எங்கால் புரியுதா? எங்கால் இப்போ ஒரு அயோக்கிய பையனா அவன் யார்? அவன் நமக்கு அவங்க சம்பந்தம் இல்லை பண்ணுறான். அவன் நல்லவன்னா எங்காள். காமராஜர் நல்லவா எங்காள். வஉசி எங்காள். எங்க சாதிகள் இல்லையடி பாப்பான். நீங்கள் இருட்டறையில் உள்ளதடா உலகம், சாதி இருக்கின்றது என்பானும் இருக்கின்றானே தமிழான்னு பாடின எங்கள் புரட்சி பாவலனே முதலியார் சங்கத்தில் தலைவராக இருக்கார், குறியீடாக இருக்கார். உங்கள் கடவுள் வரி சமய வரி கண்ணல் நிகர் தமிழுக்கு நோய் நோய் நோயே இடை வந்த சாதி எனும் இடர் ஒளிந்தால் ஆள்வதனம் தாய் தாய் என்ற பாடின ஒரு புரட்சி பாவலனே முதலியார் சங்கத்தில் படமாக கொண்டு. இதுக்கு மேலே நான் எதுவும் சொல்ல தேவையில்லைன்னு நினைக்கிறேன். எங்கள் அண்ணனே பிள்ளைமார் சங்கத்தில் இருக்கார். அதனால் அதை போய் பேசிட்டு இருக்க வேண்டியதில்லை. அது வந்து நல்லவன் பெருமைக்குரியவன் வரும்போது எங்கால்னு ஆயிடுது. கெட்டவன்னா பெத்த அப்பனையும் பெத்த அப்பனாக இருந்தாலும் விட்டு போகிறதுக்கு தான் இங்கே ஆள் இருக்குது. அது ஒன்றும் பிரச்சனை இல்லை.